வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக குறைந்த விலையில் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் துத்தேரிப்பாளையம், அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பைபாஸில் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் பத்து கிலோமீட்டர் வரணுங்க. பத்து கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. இதுதாங்க மிக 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 குறைஞ்ச விலைங்க. ஒன் பிஹெச்கே வீடுங்க, காங்கிரீட் கட்டடம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. ஒரு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோ, ஸ்டேர் கேஸு, அவுட்டர் சைடு பாத்ரூம்லாம் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. Outer side bathroom, stair case, படிக்கட்டெல்லாம் ஃப்ரண்ட்லேயே இருக்குதுங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணால் ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. நல்லா பெரிய ஹாலுங்க. பத்துக்கு பதினாறு ஹால் சைஸு. ஒன் பிஹெச்கே வீடுங்க. புத்தம் புதிய வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், கிச்சன் கிச்சனுக்கு வால் பூரா கிச்சன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட்டில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க. எல் ஷேப்பில் ஸ்லாபு, விண்டோ, செல்ஃபு இது எல்லாமே கிச்சனில் இருக்குதுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறுங்க. ஹாலோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்க. ஒன் பிஹெச்கே வீடுங்க. பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்க. பெட்ரூமில் விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு தொடர்பு கொள்ளுங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சின்ன அமௌண்ட்டு இனிஷியலாக கட்டிட்டு நீங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க வீடு. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குதுங்க. தண்ணீர் வசதிக்காக பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. போர் போட்டு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பல்லடத்துலேருந்து பத்து நிமிஷம் ட்ராவலுங்க. மொத்தம் லேண்டு ப்ளஸ் வீடு அனைத்தும் சேர்ந்து மொத்த விலை பதினாலு லட்சம் ரூபாய்ங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.